Ambulimama kathaigal.
விலையுயர்ந்த அறிவுரை. வாரங்க மன்னன் பிரதாபபத்திரன் தன்னோட மகன் ராமலிங்கனோட போக்க பார்த்து அதிருப்தி அடைஞ்சான். ஏன்னா ராமலிங்கன் இலகிய மனம் உள்ளவன், மன்னன்கிறவன் கடுமையா நடக்க தெரிஞ்சுக்கணுங்கிறது பிரதாபத்திரனோட எண்ணம். அவன் தன்னோட மனைவி நாராயணம்மா கிட்ட, நீ தான் ராமலிங்கனுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்துட்ட, அவன் கண்டிப்போட நடக்காம போறதுக்கு நீ தான் காரணம். உன்னோட மகன் இங்கேயே அடைஞ்சு கிடந்தா கிணத்து தவளையாயிடுவான். அதனால நாட்டோட பல இடங்களுக்கு போய் வந்தா ஒரு மன்னன் கண்டிப்போட ஏன் நடந்துக்கணும்னு புரிஞ்சுக்குவான்னு சொல்லி ராமலிங்கனை கூப்பிட்டு, ராமா, எனக்கு அப்புறம் நீ இந்த நாட்டோட மன்னனாக போற, அதனால நம்ம நாட்டை சுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புனான். ராமலிங்கனும் அப்படியே செய்யறதா சொல்லி முதல்ல தலைநகரை சுத்தி வந்தான். உச்சி வேலையப்போ அவன் ஒரு சிறிய வீட்டு பக்கம் போய்கிட்டு இருக்கப்போ அது உள்ள இருந்து ஒரு குரல், நான் கோவில் அர்ச்சகன், என்கிட்ட பணம் ஏது, சில அறிவுரைகளை தான் கொடுக்க முடியும், நீ அதை வித்து பணமாக்கு, அதெல்லாம் லட்சம் பவுன்கள் விலை போகும், அந்த பணத்தால எல்லா செலவுகளையும் செய்யுன்னு சொன்னான். மனைவியோ, அறிவுரைகளை விற்கிறதா, அதை யார் வாங்குவாங்கன்னு சொன்னோன்னே கணவனோ, எல்லாம் வாங்குவாங்க, இந்தா இதை பிடின்னு சொல்லி 3 அறிவுரைகளை ஒரு பனை ஓலையில எழுதி கொடுத்தான். ராமலிங்கன் அந்த தம்பதிகளுக்கு உதவி நினைச்சான். அதனால வீட்டுல இருந்து அந்த பெண் வெளியில வந்தோன்னே, அம்மணி, இங்க யாரோ அறிவுரைகளை விற்கிறாங்களாமே, எனக்கு சில வேண்டும்னு சொன்னான். அவளும், அப்படியா, என்கிட்ட அருமையான 3 அறிவுரைகள் இருக்கு, ஆனா அதோட விலை லட்சம் பவுன்கள்னு சொன்னான். ராமலிங்கனும் தன்னோட விரல்ல இருந்த வைர மோதிரத்தை கழற்றி கொடுத்து, இது லட்சம் பவுன்களுக்கு மேலாக மதிப்புள்ளது, இதை எடுத்துக்கிட்டு அந்த அறிவுரைகளை கொடுன்னு சொல்லி அவகிட்டேருந்து அந்த பனை ஓலைகளை வாங்கிக்கிட்டான். அந்த பனை ஓலைகள்ல 3 அறிவுரைகள் இருந்துச்சு. முதலாவது, முன்பின் தெரியாத இடத்துல படுத்து தூங்காத, அங்க படுத்து தூங்கினா நீ மறுபடியும் எழுந்திருக்க மாட்டேங்கிறது. ரெண்டாவது, நீ உன்னோட பணக்கார உறவினர் வீட்டுக்கு பகட்டா போனாதான் உனக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும், ஆனா ஏழை போல போனா கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுவாங்க, பணக்காரர்கள் ஏழை உறவினர்களை விரும்ப மாட்டாங்கங்கிறது. மூன்றாவது அறிவுரை, ஒரு வேலை கடினமா இருந்தாலும் ஆபத்தா இருந்தாலும் பயம் இல்லாம உன்னோட முழு பலத்தையும் கொண்டு அதை செஞ்சு முடிங்கிறது. ராமலிங்கன் அந்த அறிவுரை ஓலைய பத்திரமா வச்சுக்கிட்டான். மறுநாள் அவனோட தந்தை, நீ நேத்து நகரை சுத்தி பார்த்தியே, என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டாரு. அவனும் 3 அறிவுரைகளை விலைக்கு வாங்கினதா சொன்னோன்னே மன்னன் கோபத்தோட, போடா முட்டாள், உன்னை யாரோ நல்லா ஏமாத்திட்டான், அறிவுரையே விலைக்கு வாங்குற நீ எப்படி அரசனாக இருக்க முடியும்னு சொல்லி அவனை விரட்டி விட்டான். ராமலிங்கன் அரண்மனையை விட்டு வெளியேறினான். அவன் தன்னோட குதிரையில போய்கிட்டு இருக்கப்போ இரவானது. ஒரு சிறிய நகரோட சத்திரத்தை அடைஞ்சான். சத்திரக்காரன் கிட்ட அன்னைக்கு இரவு தங்க இடம் கேட்டோன்னே அவனும் ராமலிங்கன் அணிஞ்சிருந்த ஆடை ஆபரணங்களை பார்த்து அவனுக்கு நேர்த்தியான அறையை கொடுத்தான். ராமலிங்கனும் அந்த அறையில படுத்தான். அவன் தூங்க நினைச்சப்போ முதலாவது அறிவுரை நினைவுக்கு வந்தது. அதுபடி அவன் தூங்காம விழிச்சுக்கிட்டு இருந்தான். நள்ளிரவுல சத்திரக்காரன் அவனை கொல்ல கையில வாளோட வந்தான். ஆனா ராமலிங்கன் அவனை கையும் களவுமா பிடிச்சிட்டான். சத்திரக்காரன் உடனே அவனோட கால்கள்ல விழுந்து தன்னை மன்னிக்குமாறு கெஞ்சினான். இலகிய மனம் படைச்ச ராமலிங்கன் அவனை மன்னிச்சிட்டு மறுநாள் காலையில அங்கிருந்து போனான்.
அதுக்கப்புறம் அவன் தன்னோட மாமாவோட நாட்டை அடைஞ்சு மாமாவை பார்க்க தர்பாருக்கு போனான். அவன் ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்ததுனால அவனோட ஆடைகள்ல தூசு படிஞ்சு அவன் அலங்கோலமா தென்பட்டான். தர்பாருக்குள்ள போய் அவன் மாமான்னு கூப்பிட்டப்போ அந்த நாட்டு மன்னனான மாமன் அவனை அலட்சியமா பார்த்து, யார் நீ? முன்பின் தெரியாத நீ என்ன மாமான்னு கூப்பிடுற? என்ன தைரியம் உனக்கு? போயிடுன்னு சொல்லி கத்தினான். அப்போ அவனுக்கு ரெண்டாவது அறிவுரை நினைவுக்கு வந்தது. அதுபடி அவன் தர்பார்ல இருந்து போய் நல்லா குளிச்சு பகட்டான ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு மறுபடியும் தன்னோட மாமாவோட தர்பாருக்கு கம்பீர நடை போட்டு போனான். இந்த தடவை அரசகுமாரன் போல வந்த ராமலிங்கனை அவனோட மாமா வா மருமகனே வான்னு சொல்லி வரவேற்றான். சில நாட்கள் அவன் தன்னோட மாமாவோட அரண்மனையில இருந்துட்டு வேறொரு நாட்டோட தலைநகருக்கு போனான். அங்க ஒரு தெருவுல ஒரு குயவன் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து ஏன்பா அழுவுறேன்னு கேட்டான். அதுக்கு அவன், ஐயோ, இன்னைக்கு என்னோட மகன் ராஜகுமாரிய மணந்துக்கணுமே, நான் என்ன செய்வேன்? இந்த நாட்டு இளவரசிக்கு தினமும் காலையில திருமணம் நடக்குது. ஆனா அன்னைக்கு இரவே மணமகன் அவளோட படுக்கை அறையில மர்மமான முறையில இறந்து போறான். இன்னைக்கு ராஜகுமாரியை மணக்க வேண்டியது என்னோட மகனோட முறைன்னு சொன்னான். அப்போ ராமலிங்கனுக்கு துணிஞ்சு செயல்பட்டு வேலையை முடிக்கணுங்கிற மூன்றாவது அறிவுரை நினைவுக்கு வந்தது. அவன் குயவன் கிட்ட, கவலைப்படாத, உன்னோட மகனுக்கு பதிலா நான் போய் அரசகுமாரியை மணந்துக்கிறேன்னு சொல்லி அந்த அழகிய அரசகுமாரியை மணந்துக்கிட்டான். அன்னைக்கு இரவு ராமலிங்கனும் அரசகுமாரியும் படுக்கை அறைக்குள்ள போனாங்க. அரசகுமாரி கட்டில்ல படுத்து தூங்கிட்டா. ஆனா ராமலிங்கனும் தூங்காம இருந்தான். நள்ளிரவு ஆனது. ரெண்டு விஷப்பாம்புகள் கட்டிலுக்கு அடியில இருந்து கட்டில் கால்களை பத்தி ஏறுனுது. ராமலிங்கன் கொஞ்சமும் தயங்காம அதையெல்லாம் அடிச்சு கொன்னான். மறுநாள் மன்னன் தன்னோட மகளை மணந்தவன் உயிரோடு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டான். ராமலிங்கன் பாம்புகள் வந்ததை சொல்லி அவற்றை கொன்னுட்டதையும் சொன்னான். மன்னன் அது கேட்டு மகிழ்ந்தான். அடுத்து ராமலிங்கன் ஒரு அரசகுமாரன்னு தெரிஞ்சு இரு மடங்கு சந்தோஷம் அடைஞ்சான். அந்த மன்னன் தன்னோட மகளையும் ராமலிங்கனையும் அவனோட நாட்டுக்கு அனுப்பி வச்சான். அங்க பிரதாபருத்ரனும் அவனோட மனைவியும் அவங்கள அன்போட வரவேற்றாங்க. ராமலிங்கனும் நடந்ததை சொன்னோன்னே அவனோட தந்தை உனக்கு நல்ல அனுபவம் தான் கிடைச்சிருக்குன்னு மகிழ்ச்சியோட சொன்னான்.